சிவநாதா.
ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சற்றும் சிரமமே இல்லாத குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை ரசித்து பயணம் செய்ய
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
தனித்தனி இருக்கை வசதியுடன் கூடிய ரம்மியமான சவாரி.
எங்கள் உடம்பில் நீதானே சிவநாதா, எங்கள் உருவமும் நீதான் சிவநாதா.
கடலலைகள் சாதாரண கடல்
சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
எங்கள் உள்ளம் உருகும் சிவநாதா, உன்னை கண்டு நடுங்க சிவநாதா.
எங்கள் உல்லாச படகுகள் ஹோட்டல் தமிழ்நாடு அருகில்
சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
பார்க்கும் இடங்களை
ஐயா பச்ச உருவம் மேனியோனே, நீ பக்குவமாய் வழியை காட்டுபவன்.
किनारे पर समय पर हम पर्यटकों के बैठते हुए
சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
हर एक पर्यटक लाइफ जैकेट
ஐயா காசியில் இருந்து நாங்க வந்தோம், இங்க ராமநாதனை காண
आनंदपूर्ण समुद्री
ஐயா சிவமே சிவமே சிவநாதா,
வந்தோம்.
सवेरे छह बजे शाम को छह बजे तक
எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா உலகம் நல்ல முன்னேறவே உன்னை வழிபாடு நாங்கள் செய்து வந்தோம்.
आपको मधुर अनुभव को प्रदान करने हमारे उल्लास नाम है होटल तमिलनाडु के पास नाव दरिया ராமேஸ்வரத்தில் புதியதாக
சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா நோயே இல்லாத உடல் பாவனை எங்கள் வாழ்வில்
சொகுசு படகு சவாரி துவங்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரத்தில் முதல் முறையாக அக்னி
தந்திடு சிவநாதா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
தீர்த்தக்கரையில் ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தனி தனி வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடல் படகு சவாரி.
ஐயா குழந்தைகள் கல்வியில் முன்னேறவா நல்ல கவனம் தந்திடு சிவநாதா.
முற்றிலும் பாதுகாப்பான, யாரும் கை தூக்கிவிட அவசியமில்லாத, ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சற்றும் சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை ரசித்து பயணம்
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா தாயின் தந்தை அன்ப புரி நல்ல குழந்தையை ஆக்கி விடு.
செய்ய தனித்தனி இருக்கை வசதியுடன் கூடிய ரம்மியமான சவாரி.
சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா பொய்யை கண்டு ஏமாந்துதான் இந்த உலகம் நடந்து
படகு சவாரி.
மாலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை
கொள்ளுதையா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
அனுபவத்தை பெற எங்கள் உல்லாச படகுகள்
ஐயா உந்தன் காலடி தேடி வந்தோம், உண்மையாய் உன்னை நாடி வந்தோம்.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
சிவமே சிவமே ஐயா சூரியன் போல பிரகாசத்தை எங்கள் வாழ்வில் தந்திடையா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா புண்ணிய பூமியில் நாங்க இறங்கி உந்தன் வழிபாடு செய்தோம் சிவநாதா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ராமேஸ்வரத்தில் முதல் முறையாக அக்னி தீர்த்தக்கரையில் ஒரே நேரத்தில்
அன்னமும் தண்ணியும் வேண்டாம் உந்தன் கடை கண் பார்வை போதும் ஐயா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா கண்ணீருக்கின்ற நாங்க இல்லை, உந்தன் காலடியை எங்கள் சொந்த இடம்.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா ருத்ராட்சத்தை அணிந்தவனே, எங்கள் ருத்ர பாவம் போக்கிடுவார்.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா பனி கட்டி ரூபம் நீதான் ஐயா, எங்க பார்வதி மணவாளன் வந்தவனே.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா கங்கை தலையில் கொண்டவனே, எங்க கங்காதர ஈஸ்வரன் நீதான் ஐயா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா உடக்கை கையில் கொண்டவனே, எங்கள் உமாவின் பாகம் தின்றவனே.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா ஐயா கவனம் ஒரு நிலை இருந்து விட்டால் நம்ம வீட்டு வாசலில் சிவன் நிற்பான்.
சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா கழுத்தில் பாம்பை அறிந்தவனே, எங்கள் ஆலகால விஷத்தை அறிந்தவனே.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா அண்ணாமலை நீ திருவண்ணாமலை, ஜோதி வெளிச்சம் காட்டும் மலை.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா தீர்த்த மலையில் திருப்பங்களை பல நூறாய் தந்த சிவன்மலை.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா சதுரகிரி எல்லையிலே நீ சாய்ந்த மகா லிங்கமப்பா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா பாவம் போக்கும் பர்வத மலையில் தானாய் நடக்கும் பூஜையப்பா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஆமா ஐயா வெயில் அடித்தால் பரவாயில்லை, எங்கள் சிவத்தை உணர வேண்டும் இடம்.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
காசிலேருந்து நீரும் மரகதலிங்க பூஜை எடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பூஜை முடிச்சிடும்.
ஐயா ஏழு மலையே ஏறி வந்தோம், அந்த வெள்ளிங்கிரி கையில நாதன் பார்த்தோம்.
நீர் வாங்கிட்டே போய்க்கோங்க. காசி தீர்த்தத்துல இருந்து வந்திருக்குது.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடு சிவநாதா.
ஐயா இமய இடத்தில் இருப்பவனே எங்கள் ஈசா நீதான் வந்திடப்பா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடும் சிவநாதா.
ஐயா எதிரிய ஜெயித்த ராமரல்லோ உனக்கு பூஜை செய்த இடம்.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடும் சிவநாதா.
ஐயா யம பயம் போக்க நீதானப்பா எங்கள் வாழ்வில் வந்து நின்றிடப்பா.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்கள் சிவநாதா.
ஐயா உன்னை தேடி நாங்க வந்தோம், எங்கள் உள்ளே நீயே இருக்க வேண்டும்.
ஐயா சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடும் சிவநாதா. சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடும் சிவநாதா. சிவமே சிவமே சிவநாதா, எங்களை காத்திடும் சிவநாதா.
ஓம் ஆம் ஈ ஓம் வசி தஸ் கணபதியே நமோ நமः.
चढ़ने एवं उतरने में सरल है। बच्चों से लेकर बूढ़ों तक आनंद का अनुभव करने योग्य अलग अलग दृश्यों से युक्त है। जिस रास्ते पर आपकी यात्रा है, वहाँ सागर की लहरों की समुद्री हवा, बीच का सुहावना दृश्य, तो गंभीरता नया एहसास दिलाने वाला मीठा नौका विहार।
அதை சொல்லிட்டு அபிஷேகம்.
सवेरे छह बजे से शाम को छह बजे तक आपको मधुर अनुभव को प्रदान करने के लिए हमारी उल्लास नावें तमिलनाडु के पास नाव तैयार।
எல்லாத்துக்கும் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க சொல்லுங்க.
ராமேஸ்வரத்தில் புதியதாக சொகுசு படகு சவாரி துவங்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரம் தீவில் முதன் முறையாக அக்னிதீவு கட்டறையில் ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய, ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடற்படகு சவாரி.
முற்றிலும் பாதுகாப்பான, யாரும் கை தூக்கிவிட அவசியம் இல்லாத, ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சற்றும் சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை ரசித்து பயணம் செய்ய தனித்தனி இருக்கை வசதியுடன் கூடிய ரம்மியமான சொகுசு படகு சவாரி.
பயணம் செல்லும் வழியில் கடல் அலைகளின் தாலாட்டும், கடல் காற்றும், தீவின் வனப்பும், கோபுரத்தின் கம்பீரமும் மீண்டும் அனுபவத்திற்கே இட்டுச் செல்லும் புதிய படகு சவாரி.
காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தங்களுக்கு இந்த இனிய அனுபவத்தை தர எங்கள் உல்லாச படகுகள் போர்ட்லண்ட் தமிழ்நாடு அருகே அமைக்கப்பட்டுள்ள படகு தளத்தில் உள்ளதாக சொகுசு படகு சவாரி துவங்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரம் தீவில் முதன் முறையாக அக்னி சக்கரையில் ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய, ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடல் படகு சவாரி.
ஐயாவுக்கு அபிஷேகம் செய்து நம்ம எல்லாருமே அப்படியே.
முற்றிலும் பாதுகாப்பான, யாரும் கை தூக்கிவிட அவசியம் இல்லாத, ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சற்றும் சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை ரசித்து பயணம் செய்ய தனித்தனி இருக்கை வசதியுடன் கூடிய ரம்மியமான சொகுசு படகு சவாரி.
ஓம் காசி தீர்த்தத்தினால் ஐயா கங்கா தேவி அருள் பெற்று
பயணம் செல்லும் வழி கடல் அலைகளின் தாலாட்டும், கடல் காற்றும், தீவின் மணமும், கோபுரத்தின் கம்பீரமும் ஏதோ அனுபவத்தை விட்டு செல்லும் இனிய படகு சவாரி.
உயிரில்லா கல் சிலை கங்கா தேவி தொடுவதனால் சக்தி என்று பிறப்பு உனக்கு உயிராக சக்தி கொடுத்து சிவமே ஜெயமாய் எழுந்திடு எழுந்திடு மரகத லிங்கமே தவயோகேஸ்வரர் என்று பேரெடுக்க தவயோகேஸ்வரனுக்கு ராமநாடு பூமியிலே ராமநாதனிடத்திலே ஐயா காசி கங்கை புனித தீர்த்தத்தினால் அபிஷேகம் அபிஷேகம் அபிஷேகம்.
காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தங்களுக்கு இந்த இனிய அனுபவத்தை தர எங்கள் உல்லாச படகுகள் ஹோட்டல் தமிழ்நாடு அருகே அமைக்கப்பட்டுள்ள படகு தளத்தில் தவசி பொதுமக்கள் கவனத்தில் வாகனங்களை அதற்கான பார்க்கிங் இடங்களில் மட்டுமே நிறுத்தவும். समय पर पर्यटकों बैठेंगे। सवेरे छह बजे से शाम को छह बजे तक आपको मधुर अनुभव को प्रदान करने के लिए रामेश्वरम
ராமேஸ்வரம் தீவில் முதன் முறையாக அக்னி சக்கரையில் ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய, ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடல் படகு சவாரி.
முற்றிலும் பாதுகாப்பான, யாரும் கை தூக்கிவிட அவசியம் இல்லாத, ஏறுவதற்கும்
ஆமா.
ஒரே
இறங்குவதற்கும் சற்றும் சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை
நான் திடீர்னு அங்க குளிச்சுட்டு வந்து பாக்குறீங்க.
இல்லை, இது
ரசித்து பயணம் செய்ய
காசில.
காசி இல்லை, நம்ம காசியிலிருந்து அங்கே மூலஸ்தானத்துக்கு போய் பூஜை ஆகி திரும்ப இங்கே வந்து இங்கே ராமேஸ்வரத்தில் இங்கே பூஜை ஆகி இங்கே
ரம்யமான சொகுசு படகு சவாரி.
பயணம் செல்லும் வழி கடல் அலைகளின் தாலாட்டும்,
மூலஸ்தானத்துக்கு போய் மறுபடியும் பீடத்துக்கு போகுதுங்க. மரகத லிங்கம்
சரி
கடல் காற்றும்,
எமரால்டு.
சரி.
தீவின் மணமும், கோபுரத்தின் கம்பீரமும் ஏதோ அனுபவத்தை தேடி செல்லும் இனிய படகு சவாரி.
ஒரே ஒரே நிமிஷம் இருந்தீங்கன்னா அந்த இதுதான் சிவனோடது. யாரோ ஒருத்தனால இழுத்துட்டு போகக்கூடாது, அதுதான் கர்மா. ஒரே நிமிஷம் இல்லைங்க, விபூதியும் இது வாங்கணும்.
காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை
இது திரும்ப இப்போ உள்ள வருது, மூலஸ்தானத்துக்கு வருது.
வருதுங்க.
ம்.
தங்களுக்கு இந்த இனிய அனுபவத்தை தர எங்கள் உல்லாச படகுகள்
ஏன்னா இனி நீங்கள் இதை தொட முடியாது, இதை பார்க்க முடியாது.
ஆமா.
அதுக்குண்டான ஒரு பாக்கியம் கிடைக்குது இல்லை, மரகத லிங்கத்தை தொடுறதுக்குண்டான பாக்கியம்.
கிடைக்கும். புண்ணியம் செஞ்சிருந்தா தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா. ஆ கண்டிப்பா.
என்ன புண்ணியம் செய்தோமோ நெஞ்சமே.
ம்.
சரி, நான் காசிக்கு போகணும் போகணும்னு நினைச்சேன். காசிலையும்
ஆ கண்டிப்பா.
Can enjoy the luxurious sail சொகுசு படகு சவாரி துவங்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரத்தில் முதன் முறையாக அக்னி சக்கரையில் ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடல் படகு சவாரி.
இது எந்த ஊருமா?
முற்றிலும் பாதுகாப்பான,
நாங்கள் காரம் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா?
யாரும் கை தூக்கிவிட அவசியமில்லாத, ஏறுவதற்கும் இறங்குவதற்கும்
நாங்கள் பேரூர் கிளாஸ் போவோம். திருவாடுதுறை பக்கத்தில்
நாங்களும் கோயம்புத்தூர் தான், கருமத்தம்பட்டி.
சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை ரசித்து
கருமத்தம்பட்டி.
அரூர், திருவண்ணாமலை பக்கம்.
பயணம் செய்ய தனித்தனி இருக்கை வசதியுடன் கூடிய ரம்மியமான சொகுசு படகு சவாரி.
பயணம் செல்லும் வழியில் கடல் அலைகளின் தாலாட்டும், கடல் காற்றும், நீரின் மணமும், கோபுரத்தின் கம்பீரமும் முழு அனுபவத்திற்கே
உங்கள் செல்லில் பாருங்கள், தவசித்தர் ரகசியம்னு போட்டிங்கன்னா யூடியூப் சேனல் வரும்.
தவசித்தர்.
ரகசியம் அதில் போட்டிங்கன்னா வரும். இது யூடியூப் லைவ்ல போயிட்டு இருக்கு.
படகு சவாரி.
நீங்கள் வந்திருக்கீங்க
என்னோட
காலை ஆறு மணி
இதில்.
நம்பர் போட்டுடுங்க.
முதல் மாலை ஆறு மணி வரை தங்களுக்கு இந்த இனிய அனுபவத்தை தர எங்கள் உல்லாச படகுகள் ஹோட்டல் தமிழ்நாடு அருகே அமைக்கப்பட்டுள்ள படகு தளத்தில் நபர் பொதுமக்கள் கவனத்திற்கு
ஆ, ஒரே நிமிஷம் நோட் பண்ணிக்கிறேன். நான் என்னோட நம்பர் நீங்கள் மிஸ் ஃபோன் இல்லையா இப்போ கையில் உங்கள்கிட்ட?
எனக்கு
உங்களுக்கு அந்த லிங்க்
வாகனங்களை
அனுப்பிச்சு விடுங்க.
அனுப்புகிறேன்.
அதற்கான பார்க்கிங்
ஆ
வாட்ஸ்அப்
இடங்களில் மட்டுமே நிறுத்தவும்.
தங்களின் குழந்தைகள்
Nine three
Boat our luxurious
four five
on the seashore of
double eight one zero two eight one zero two eight.
every single large can carry hundred persons at a
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விடுங்க.
ஆ ஓகேங்க, நான் Link அனுப்பிச்சுட்றேன்.
time.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் போயிட்டு வந்துச்சு.
We assure you that it will be an enjoyable
நீங்கள் பூஜையாச்சுல்ல, அந்த பூஜை நீங்கள் கலந்துக்கிற மாதிரி.
இருக்காங்க.
and safe boat
ம் ம் இது வராது இப்போ லைவ்.
கட் பண்ணி.
ம் ம்
flying enjoy the sea breeze scenery around the island. Right,
என்னோட தான் ஃபஸ்ட்டு பிரச்சனையாக இறைவனுக்கு போயிருக்குது.
ம்.
காசிலேருந்து மூலஸ்தானத்துலேருந்து வந்து டேரெக்டாக இப்போ இங்கே தான் வந்துருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு இது
சொகுசு படகு சவாரி துவங்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரத்தில் முதன் முறையாக அக்னி சக்கரையில் ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடல் படகு சவாரி.
முற்றிலும் பாதுகாப்பான, யாரும் கை தூக்கிவிட அவசியமில்லாத, ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சற்றும் சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை ரசித்து பயணம் செய்ய தனித்தனி இருக்கை வசதியுடன் கூடிய ரம்மியமான படகு சவாரி.
ஓகேங்களா? அதில் போயிட்டு
பயணம் செல்லும் வழியில் கடல் அலைகளின் தாலாட்டும், கடல் காற்றும், நீரின் மணமும், கோபுரத்தின் கம்பீரமும் மீண்டும் அனுபவத்திற்கே இட்டுச் செல்லும் சிறிய படகு சவாரி.
போயிட்டு தீபாராதனை பார்க்காம போகிறீங்களேங்கிறதுக்காக.
காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தங்களுக்கு இந்த இனிய அனுபவத்தை தர எங்கள் உல்லாச படகுகள் ஹோட்டல் தமிழ்நாடு அருகே அமைக்கப்பட்டுள்ள படகு தளத்தில் பொதுமக்கள் கவனத்திற்கு வாகனங்களை அதற்கான பார்க்கிங் இடங்களில் மட்டுமே நிறுத்தவும்.
தங்களின் குழந்தைகள்
You could board our luxurious boat near Hotel Tamil Nadu on the seashore of Agni Tirtham. Every single large can carry hundred twenty time. We assure you that it will be an enjoyable and safe boat with individual life jacket. You should enjoy the cool sea breeze scenery paradise.
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்,
We invite you to enjoy the luxurious safe sea boat.
கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம்,
अग्नि तीर्थ के किनारे पर एक ही समय पर सौ पर्यटकों के बैठने योग्य एवं
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்.
ம்.
हर एक पर्यटक लाइफ जैकेट के साथ आनंदपूर्ण समुद्री नाव यात्रा ऐसी सागर एवं सुविधा से भरी नाव यात्रा जो बिल्कुल सुरक्षित है, चढ़ने एवं उतरने
ஓம் கற்பூரஜோதி சமர்ப்பியாமே. ஓம் மரகதலிங்கம்
बच्चों से लेकर बूढ़ों तक आनंद का अनुभव करने के अलग अलग
நாதா நாதா.
इस
ஆ சரி.
होटल तमिलनाडु के पास नाव तैयार। ராமேஸ்வரத்தில் புதியதாக படகு சவாரி துவங்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரத்தில் புதிதாக அக்னி சவாரி ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து செல்லலாம். ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் சுகமான உணவு கடல் படகு சவாரி.
முற்றிலும் பாதுகாப்பான, யாரும் கை தூக்கிவிடலாம் இறங்குவதற்கும் சற்றும் சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை ரசித்து பயணம் செய்ய தனித்தனி இருக்கை வசதியுடன் கூடிய ரம்மியமான சொகுசு படகு சவாரி.
பயணம் செல்லும் வழி கடலலைகளின் தாலாட்டும், கடல் காற்றும், தீவின் வனப்பும், கோபுரத்தின் கம்பீரமும் மீண்டும் அனுபவத்திற்கே இட்டுச் செல்லும் சொகுசு படகு சவாரி.
காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தங்களுக்கு இந்த இனிய அனுபவத்தை தர எங்கள் உல்லாச படகுகள் ஹோட்டல் தமிழ்நாடு அருகே அமைக்கப்பட்டுள்ள தளத்தில் புதிதாக சொகுசு படகு சவாரி துவங்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரம் தீவில் முதல் முறையாக அக்னி சக்கரையில் ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய, ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடல் படகு சவாரி.
முற்றிலும் பாதுகாப்பான, யாரும் கை தூக்கிவிட அவசியம் இல்லாத, ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சற்றும் சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை ரசித்து பயணம் செய்ய தனித்தனி இருக்கை வசதியுடன் கூடிய ரம்மியமான சொகுசு படகு சவாரி.
பயணம் செல்லும் வழி கடலலைகளின் தாலாட்டும், கடல் வாசியும், தீவின் வனப்பும், கோபுரத்தின் கம்பீரமும் மீண்டும் அனுபவத்திலே இட்டிருக்கிறது இனிய படகு சவாரி.
காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தங்களுக்கு இந்த இனிய அனுபவத்தை தர எங்கள் உல்லாச படகுகள் ஹோட்டல் தமிழ்நாடு அருகே அமைக்கப்பட்டுள்ள படகு தளம். நபர் பொதுமக்கள் கவனத்திற்கு, வாகனங்களை அதற்கான பார்க்கிங் இடங்களில் மட்டுமே
பைரவனை தரிசிக்கிறேன்.
விடு விட்டுரு.
ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடல் படகு சவாரி.
முற்றிலும் பாதுகாப்பான, யாரும் கை நீக்கிவிட அவசியம் இல்லாத, ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சற்று சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான
எல்லாருமே முட்டி போட்டு எடுக்கலாம்.
கடலலைகளின் தாலாட்டும், கடல் வாசியும், தீவின் வனப்பும், கோபுரத்தின் கம்பீரமும் மீண்டும் அனுபவத்திற்கே இட்டிருக்கிறது இனிய படகு சவாரி.
இருங்க, போட்டு எடுங்க.
காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தங்களுக்கு இந்த இனிய அனுபவத்தை தர எங்கள் உல்லாச படகுகள்
வேற மாதிரி ஏய் சுத்துறத காட்டு. நூறு நூறு.
We assure you that
அப்படியே லிங்கத்தை சுத்திடுச்சு. காட்டுங்களா அம்மா? அப்ப
state boat
ராமேஸ்வரத்தில் முதன் முறையாக அக்னி தீர்த்தக்கரையில் ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடல் படகு சவாரி.
குருவே சரணம். இப்போ வந்து சாமி பூஜை வந்து நம்மளுடைய அக்னி தீர்த்தத்தில் நடந்தது. இங்கே காசி தீர்த்தமும் வச்சு பண்ணது. நம்மளுடைய மரகத லிங்கத்துக்கு ரொம்ப ஆரவாரத்தோடு எல்லா மக்களும் நல்ல மாதிரி எல்லா இடத்துக்கும் விடுறாங்க. இப்போ மூலஸ்தானத்துக்கு போகுது சாமிக்கு. அதாவது இருபத்தி ரெண்டு கோடி தீர்த்தத்துக்கும் சுவாமி உள்ளே போகுது. அதுக்கப்புறம் மூலஸ்தானத்துக்கு உள்ளே போகுது. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கிறோம்.
பயணம் கடல் அலைகளின் தாலாட்டும், கடல் காற்றும், தீவின் மணமும், கோபுரத்தின் கம்பீரமும் மீண்டும் அனுபவத்திற்கே படகு சவாரி.
குருவே சரணம். அது லைவ்ல காட்ட முடியாது, முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்தால் காட்டுறோம். குருவே சரணம். பொட்டி சுத்தம் பண்ணுங்க, பொட்டி சுத்தம் பண்ணுங்க.
சுத்தம் பண்ணல.
வேற அந்த கவர் போடுங்க நல்லா. அதில் இருக்கிற கெஸ்ட் தான் எடுங்க.
ஐயா விபூதி.